கருணை உள்ளங்கள் பொதுநல சேவை சார்பில் அரவணைக்கும் அன்பு இல்லத்தில் பொங்கல் கொண்டாட்டம். கோவை காந்திமா நகர் பகுதியில் உள்ள அரவணைக்கும் அன்பு இல்லத்தில் திங்கட்கிழமை இன்று மதியம் 1 மணி அளவில் கருணை உள்ளங்கள் பொதுநல சேவை சார்பில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. கருணை உள்ளங்கள் பொதுநல சேவை கோவை மாவட்டத்தில் 8 வருடங்களாக பல்வேறு சேவைகளை செய்து வருகிறது. குறிப்பாக ஆதரவற்ற முதியவர்கள் இல்லம், குழந்தைகள் காப்பகத்திற்கு நேரில் சென்று காலை உணவு, மதிய உணவு வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. இதன் ஒரு பகுதியாக தைத்திருநாளான பொங்கல் விழாவில் இன்று மதியம் உணவு முதியோர்களுக்கு வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாட்டினை கருணை உள்ளங்கள் பொதுநலச் சேவை நிர்வாகிகள் இமானுவேல் ஏசுஅடியான் மற்றும் மனோவா ஆகியோர் செய்திருந்தனர்.